அனைவருக்கும் வணக்கம். இன்றைய அதிசய கோவில் சிதம்பர ரகசியங்கள். சிதம்பரத்தில் எல்லோரும் அறிய துடிக்கும் மர்மம். அப்படி என்ன ரகசியம் இருக்கு அந்த கோவிலில்? அறிவியல், பொறியியல், புவியியல், கணிதவியல், மருத்துவவியல் குறித்த ஆச்சரியங்களின் சில தகவல்கள் மட்டுமல்லாமல் இவற்றையெல்லாம் தாண்டி அக்கோவில் ஏதோ சிறப்பு வாய்ந்த சக்தி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. சிதம்பரம் நடராஜர் கோவிலில் உள்ள சில அற்புதமான ரகசியங்கள் இவைதான். 1. பூமத்திய ரேகையின் மையம். ஒட்டுமொத்த உலகின் மையப்புள்ளி இருக்கும் பூமத்திய ரேகையின் சரியான மையப்பகுதி இடத்தில் அமைந்துள்ளது. 2. உச்சகட்ட அதிசயம். பஞ்சபூத கோவில்களில் ஆகாயத்தை குறிக்கும் தில்லை நடராஜர் ஆலயம், காற்றை குறிக்கும் காளஹஸ்தி ஆலயம், நிலத்தை குறிக்கும் காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் ஆலயமும் சரியாக ஒரே நேர்கோட்டில், அதாவது சரியாக 79 டிகிரி 41 மினிட்ஸ் ஈஸ்ட் தீர்க்க ரேகையில் அமைந்துள்ளது. 3. மனித தோற்றம். மனித உடலை அடிப்படையாக கொண்டு அமைக்கப்பட்டிருக்கும் சிதம்பர கோவில் 9 நுழைவு வாயில்களும் மனித உடலில் இருக்கும் 9 வாயில்களை குறிக்கின்றன. மூச்சுக்காற்றை குறிக்கிறது. விமானத்தின் மேல் இருக்கும் பொற்கூரை 21,600 தங்க தகடுகளை கொண்டு செய்யப்பட்டுள்ளது. இது மனிதன் ஒரு நாளைக்கு சராசரியாக 21,600 தடவைகள் சுவாசிக்கின்றான் என்பதை குறிக்கின்றது. 15 × 60 × 24 21,600. நாடிகள். இந்த 21,600 தகடுகளை வேய 72,000 தங்க ஆணிகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இந்த 72,000 என்ற எண்ணிக்கை மனித உடலில் இருக்கும் ஒட்டுமொத்த நாடிகளை குறிக்கின்றது. இதில் கண்ணுக்கு தெரியாத உடலின் பல பாகங்களுக்கு சக்தியை கொண்டு சேர்ப்பவையும் அடங்கும். 5 படிகள். பொன்னம்பலம் சற்று இடதுபுறமாக அமைக்கப்பட்டுள்ளது. இது நம் உடலின் இதயத்தை குறிப்பதாகும். இந்த இடமும் 5 படிகளை ஏற வேண்டும். இந்த படிகள் பஞ்சாட்சர படி என்று அழைக்கப்படுகிறது. அதாவது சி வா ய ந ம என்ற 5 எழுத்தே ஆகும். 4 வேதங்கள். கனகசபை பிற கோயில்களில் இருப்பதைப் போன்று நேரான வழியாக இல்லாமல் பக்கவாட்டில் வருகின்றது. இந்த கனகசபை தாங்க நான்கு தூண்கள் உள்ளன. இது நான்கு வேதங்களை குறிக்கின்றது. ஆயக்கலைகள். பொன்னம்பலத்தில் 28 தூண்கள் உள்ளன. இவை 28 ஆகமங்களை, சிவனை வழிபடும் 28 வழிகளையும் குறிக்கின்றன. இந்த 28 தூண்களும் 64 மேற்பலகைகளை கொண்டுள்ளது. இது 64 கலைகளை குறிக்கின்றன. இதன் குறுக்கில் செல்லும் பல பலகைகள் மனித உடலில் ஓடும் பல இரத்த நாளங்களை குறிக்கின்றது. பொற்கூரை. பொற்கூரையின் மேல் இருக்கும் 9 கலசங்கள் 9 வகையான சக்தியை குறிக்கின்றது. அர்த்த மண்டபத்தில் உள்ள 6 தூண்கள் 6 சாஸ்திரங்களையும், அர்த்த மண்டபத்தின் பக்கத்தில் உள்ள மண்டபத்தில் உள்ள 18 தூண்கள் 18 புராணங்களையும் குறிக்கின்றது. தாண்டவம். சிதம்பர நடராஜர் ஆடிக்கொண்டிருக்கும் ஆனந்த தாண்டவம் என்ற கோலத்தில் கால் பெருவிரல் இருப்பது பூமியின் ஈர்ப்பு மையத்தில் உள்ளது. தீர்த்தங்கள். சிவகங்கை, பரமானந்த கூபம், வியாக்கிரபாத தீர்த்தம், ஆனந்த தீர்த்தம், நாகச்சேரி, பிரம்ம தீர்த்தம், சிவப்பிரியை, புலிமேடு, குய்ய தீர்த்தமும் திருப்பாற்கடல் ஆகிய தீர்த்தங்கள் கோயிலில் அமைந்துள்ளன. கோபுரங்கள். இக்கோயிலில் 4 ராஜ கோபுரங்கள் உள்ளன. இவை 7 நிலைகளை கொண்டவையாகும். இக்கோயிலின் கிழக்கு கோபுரத்தில் 108 சிவ தாண்டவ சிற்பங்கள் காணப்படுகின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.